கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் போயிட்டு இருக்கு. பட் இது பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. எனக்கு தெரிஞ்ச நியூஸை மட்டும் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ Good Bad Ugly படம் படம் ஏப்ரல்லேருந்து தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி சில ட்ராக்கர்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் படத்தோட ரிலீஸ் அது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரிலீஸ்ன்றது பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காங்களாமா. அதனால நம்ம Good Bad Ugly படம் வந்து தீபாவளிக்கு போயிருச்சு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பிப்ரவரி சிக்ஸ்த்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிறதுனால ஒரே ஒரு மந்த் தான் கேப் இருக்குது. February March April tenth Good Bad Ugly release பண்ணால் ரொம்ப ஷார்ட் பீரியடாக இருக்கும் அப்புறம் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க போல ப்ரொடக்ஷன் ஹவுஸே. அதனால ஒரு பிக் ஃபெஸ்டிவல் டேவா தீபாவளி இருக்குது, அந்த தீபாவளிக்கு பண்ணலாமான்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்களாமா. பட் இதை பற்றி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ சில ட்ராக்கர்ஸ் மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு வந்து சம்மரில் பண்ணால் நல்லாயிருக்கும், ஏப்ரலில் பண்ணலனா கூட சம்மரில் பண்ணலாம் நல்லாயிருக்கும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ தீபாவளின்றது ரொம்ப ஒரு லாங் டேஸ் மாதிரி தெரியுது. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விஜயோட படம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வராது. அதே மாதிரி நம்ம ஏகேவோட படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மிகப்பெரிய ஒரு டாமினேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்ம பாக்ஸ் ஆஃபீஸிங் நம்ம ஏகே மட்டும் தான். உங்களுக்கு துணிவு வாரிசு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும்போதே நம்ம ஏகே தான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் கிங்காக இருந்தார். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம ஏகேவோட ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்ம ஏகேவோட படம் வருது அப்படின்னும் போது அந்த எந்த எந்த அளவுக்கு ஒரு ஹைப் இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்தை பற்றி தான் எல்லாருமே பயங்கர டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஏப்ரல் பத்து தான் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு ஹாப்பியாக, இல்லை வந்து சம்மரில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை தீபாவளியில் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.